இயற்கை ஓவியம்னா பத்துப்பாட்டு. இயற்கை இன்பக் களம்னா கலித்தொகை. இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இயற்கை தவம்னா சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் அப்படின்னா கம்பராமாயணம். இயற்கை அன்பு பெரிய புராணம். இயற்கை இறையுறையுள் அப்படின்னா தேவார திருவாசக திருவாய்மொழிகள் அப்படின்னு இருக்கு. இயற்கை ஓவியம் மாதிரி இருக்கிறது என்னென்னா பத்து பாட்டு. இயற்கை இன்பக் களம், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு களம்னா ஒரு பாத்திரம், அதில் வந்து களியை போட்டு சாப்பிட்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இயற்கை வாழ்வில்லம், வாழ்வில்லம் நமக்கு ஒரு வாழ்வு இப்படி தான் வாழணும்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள், இன்பமாக வாழ்கிறதுக்கு ஒரு நிலையங்கள் எங்கே இருக்குன்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அது வந்து அவங்க வாழ்க்கை வரலாறுகளே வந்து நல்ல ஒரு இன்ப வாழ்வு நிலையங்கள் மாதிரி தான் இருந்துச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை தவம் சிந்தாமணி, அதாவது ஒரு மணிக்காக வந்து நம்ம ஒரு மணி ஒரு முத்து அது கிடைக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்காக நம்ம தவம் இருந்து அந்த முத்தை வந்து மணி சிந்தாமணியை வந்து நம்ம வாங்கிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. இயற்கை பரிணாமம் அப்படின்னா கம்பராமாயணம். பரிணாமம் அதில் கம்பராமாயணம்னு வச்சுக்கோங்க. இயற்கை அன்புனா பெரியவங்க மேலே வந்து அன்பு வச்சுக்கணும். இயற்கை அன்பு பெரிய புராணம். இயற்கை இறையுறையுள் அப்படின்னா தெய்வத்தை பற்றி, இறைவனை பற்றி பாடுற பாட்டு. அது என்ன? தேவார திருவாசக திருவாய்மொழிகள்.